இந்த ஒரு விஷயம் மாட்டோட பால் உற்பத்தியை கட்டாயமாக அதிகரிக்கும். அதை நீங்கள் யோசிக்கலாம், அது என்ன விஷயமா இருக்கும்? ஒருவேளை அடர்த்தீவனமாக இருக்குமா, இல்லை எதுனா பசந்தீவனமாக இருக்குமா, அதுவும் இல்லைன்னா எதுனா டானிக் கினிக் சொல்லுவானா அப்படின்னு பார்க்குறீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாடு வச்சிருக்கவங்களுக்கு கூட அந்த மாட்டில் பால் உற்பத்தி குறையாம கன்றுக்கு கன்று அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத தெளிவாக விளக்கியிருக்கேன். அனைவருக்கும் வணக்கம். This is professional உழவன், நான் உங்கள் வேலவன். இன்னைக்கு பதிவில் சொன்ன மாதிரி பால் உற்பத்தியை அதிகரிக்க என்ன வழி அப்படின்றத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். Let's start the video. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகேங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு மாடாகட்டும், ஒரு கன்றுக்குட்டி கெடேரி கன்று பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக சென ஊசி போட்டோடனே பார்த்தீங்கன்னா செனை பிடிச்சிட்டு 9 மாதத்தில் கன்று ஈன்ற பிறகு அதோட பால் கறவையை அதோட வாழ்நாளில் துவங்க ஆரம்பிச்சிருது. சரிங்களா? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி அந்த மாடு கறந்துட்டு இருக்கும்போது நம்ம ஏரியாவில் என்னென்ன தீவனம் கிடைக்குதோ ரொம்ப எளிமையாக அந்த மாதிரி தீவனத்தெல்லாம் நம்ம மாட்டுக்கு கொடுத்துட்டு வருவோம். அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னா அந்த மாட்டுக்கு எவ்வளோ கறக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குதோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி பாலை வந்து கறந்துட்டு போகும். ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கன்றுக்கு கன்று பார்த்தீங்கன்னா இடைப்பட்ட நேரத்தில் வந்து அதோட கறவை வந்து அதிகரிச்சுட்டே போகும். ஒரு சில மாடுகள் இப்போலாம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுகள் அந்த பிரச்சனை அதிகமாக வர்றது கிடையாது. 100ல் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 2% வேணால் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் HF மாடுல பார்த்தீங்கன்னா ஓரளவு இந்த மாதிரி பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. இருக்கா இல்லையன்றதை கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, சரிங்களா? அது என்ன பிரச்சனைனா பார்த்துக்கோங்களேன், ஒன்றும் இல்லை. இப்போ மாடுகள் சென ஊசி போடுறாங்க, மோஸ்ட்லி எல்லாருக்குமே இது தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ ஒரு நம்மக்கிட்ட தலசங்கன்றில் வாங்கி ஒரு 3 கன்று நல்லா வளர்த்திட்டோம். அடுத்து 4வது ஈத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கு சென ஊசி போடுறோம், செனையே பிடிக்கல. ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக நம்ம எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயந்தாங்க, ரொம்ப சின்ன விஷயம். சென ஊசி போட்ட உடனே ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் செனை பிடிக்கலன்னா உடனே செகண்ட் அட்டம்ப்டில் செனை பிடிச்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. நம்ம இரண்டாவது அட்டம்ப்டை தாண்டி போகும்பொழுது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாசஸ் ஆகக்கூடும். இப்போ ஒன்றும் இல்லை, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜனவரி மாதம் ஒரு மாடு கண்ணுக்குட்டி போடுதுன்னா அடுத்த ஜனவரி இல்லைன்னா பிப்ரவரிக்குள்ளே அந்த மாடு கன்று இட்டுருச்சுன்னா அதோட கறவையின் அளவு பார்த்தீங்கன்னா கன்றுக்கு கன்று அதிகரித்து கொண்டே இருக்கும். நாம் இல்லை 2 அட்டம்ப்ட் ஊசி போட்டோம் சென ஆகலை, அடுத்து 3வது அட்டம்ப்ட் 4வது அட்டம்ப்ட்னு போகும்போது பார்த்தீங்கன்னா அதோட கன்றுக்கு கன்று இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு 3வது அட்டம்ப்டில் அந்த மாடு பார்த்தீங்கன்னா செனை பிடிச்சி கன்று ஈன்றாலுமே பார்த்தீங்கன்னா அதோட கறவை என்பது சொல்லிக்கிற அளவு இருக்காது. இதுதான் உண்மை. ஏன்னா நம்ம பண்ணையிலே இது மாதிரி மாடுகள் இருந்திருக்கு. நம்ம செனை பிடிக்காம வித்த மாடுகளும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கு, சரிங்களா? மோஸ்ட்லி கன்றுக்கு கன்று, இப்போ ஒன்றும் இல்லை, வருஷத்துக்கு ஒரு கன்று அப்படின்ற விகிதத்தில் எடுத்துகிட்டு போனால் மட்டும்தான் அதோட கறவையின் அளவு பார்த்தீங்கன்னா அதிகரிச்சுட்டு போகும். ஒரு சில மாடுகளால் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, இப்போது கன்றுக்கு கன்று இப்போ ஒரு வருஷத்துக்கு இடைப்பட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாடு இப்போ 3 மாசத்துல நம்ம இன்ஜெக்ஷன் போட்டோடனே செனம் பிடிச்சி பால் கறந்துருச்சுன்னா ஒரு ஒரு கன்றுக்கும் எந்தவித பிரச்சனையுமே இல்லாமல் பால் அதிகரிச்சுட்டு போவோம். ஒரு சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, சரி மாடு செனை பிடிக்கல, சரி அது பால் கறந்துட்டு தானே இருக்குது. ஆனால் நீங்கள் ஃபஸ்ட் அட்டம்ப்ட் ஒரு 2 அட்டம்ப்ட் செனை ஊசி போட்டுட்டு மூணாவது அட்டம்ப்ட் போடும்போது பார்த்தீங்கன்னா அதோட பாலோட அளவு பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைஞ்சிருக்கும். நாம் என்ன நினைப்பாங்கன்னா, மோஸ்ட்லி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா என்ன நினைப்பாங்கன்னா, சரி மாட்டுக்கு வந்து செனை ஊசி போட்டு செனை பிடிக்கல, ஆனால் பால் கறந்துட்டு தானே இருக்குது, ஏதோ ஒரு பால் 3 லிட்டரு 4 லிட்டரு அந்த அளவில் குறைஞ்சி கறந்துட்டு தான் இருக்குன்னு நினைப்பீங்க. அந்த பால் கறந்தாலுமே அந்த மாடு செனை பிடிச்சா மட்டும்தான் அடுத்த கன்றுக்கு ஏறும். அது மாதிரி பால் அது கறந்துட்டே இருக்குன்னு நீங்களும் விட்டாலும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கட்டாயமாக அந்த மாடு செனை ஊசி போட்டு செனை பிடிச்சி கன்றுன்ற பிறகு பார்த்தீங்கன்னா அதோட கறவை என்பது சுத்தமாகவே இருக்காது. ஒரு 3 லிட்டரு அதுக்குள்ளதான் அந்த மாடு மேக்சிமம் அதிகபட்சமாக கறக்கக்கூடிய வாய்ப்பாகவே இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்று ஒரு மாடுக்குதுன்னா இப்போ வருஷத்துக்கு ஒரு கன்றுன்ற விகிதத்தில் நம்ம கால்குலேஷன் வருஷத்துக்கு ஒரு கன்றுக்குட்டி எடுத்தால் மட்டும்தான் அந்த மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு ஸ்டெபிலிட்டியாக எடுத்துகிட்டு போக முடியும். ஃபர்ஸ்ட் கன்று போடுதா, இப்போ காலையில் ஒரு 6 லிட்டரு மாலையில் ஒரு 4 லிட்டரு கறக்குதா, அதே பார்த்தீங்கன்னா அடுத்து ரெண்டாவது கன்றுக்கு மாலையில் ஒரு 8 லிட்டரு சாயங்காலம் ஒரு 6 லிட்டரு கறக்குதா, இது அதிகரிச்சுட்டு போவோம். இதே நீங்கள் கேப் விட்டு கேப் விட்டு இன்ஜெக்ஷன் போட கேப் ஆயிடுச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இந்த செயின் பார்த்தீங்கன்னா பிரேக் ஆகும். இந்த மாதிரி இந்த கறவையோட அளவு அதிகரிக்கக்கூடிய சங்கிலி உடையும் போது என்ன ஆகுதுன்னா அந்த மாட்டில் எக்கச்சக்க லாசஸ் ஆகும். ஒன்றும் இல்லை, உங்களுக்கே தெரியும், ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் அதிகமாக 3 மாதம் போட்டு செனையாகலை, அடுத்த அட்டம்ப்ட் போட்டு செனை ஆகலை, நம்ம என்ன ஆகணும் அடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி அட்டம்ப்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மாட்டோட பால் தானாகவே இறங்கிரும் ஆட்டோமேட்டிக்காக. ஒரு 6 மாதம் வரைக்கும் நீங்கள் சொல்கிற அளவு பால் ஸ்டெபிலிட்டியாக இருக்கும். 6 மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா 3 லிட்டரு, ஈவினிங் ஒரு 2 லிட்டரு, இல்லைன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு காலையில் ஒரு 5 லிட்டரு, ஈவினிங் ஒரு 2 லிட்டரு அந்த மாதிரி வந்துடும். ஆனால் அதே கரெக்டான நேரத்தில் அந்த மாடு செனை பிடிச்சிருந்ததுன்னா அதோட கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாசத்துல ஒரு சில மாடுகளில் இறங்கி டக்குன்னு கன்று என்ற பிறகு பார்த்தீங்கன்னா பாலோட அளவு அதிகரிக்கும். 3 மாசத்துலையும் படிப்படிப்படியாக தான் இறங்கும். ஆனால் ஒரு சில மாடுகள் HFல பார்த்தீங்கன்னா 6 மாதம் நல்லா தாக்கு பிடிச்சி கறக்கும். இப்போ கன்று என்ற பிறகு வரக்கூடிய பாலின் அளவு ஒரே மாதிரியா, சரிங்களா? அது மாதிரி பாலோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு ஸ்டெபிலிட்டியாக கிடைக்கும் இது மாதிரி கன்றுக்கு கன்று ஊசி போடும் பொழுது. அதனால பார்த்தீங்கன்னா கவனமாக இந்த ஒரு விஷயத்துல மட்டும் எடுத்துக்கோங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா செனை பிடிக்கல அப்படின்ற காரணம் நம்மகிட்டயும் இருந்துட்டு தான் இருக்குது. உங்ககிட்டயும் இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஏன்னா மோஸ்ட் ஆஃப் the மாடுகள் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அட்டம்ப்ட் தவறி 3வது அட்டம்ப்ட்ல செனை பிடிக்கிற மாடு என்ன பண்ணுறாங்கன்னா அதிகப்படியான மாடுகள் விற்பனைக்கு வர வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? சந்தைகளில் பொதுவாக போய் வாங்கும் போது என்ன ஆகுதுன்னா இது மாதிரியான மாடுகள் இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம சந்தையிலேருந்து ஒரு மாட்டை ஒரு 3வது இது 4வது இது மாடுன்னு வாங்கிட்டு வந்து வளர்த்துறோன்னா வச்சுக்கோங்களேன். அந்த மாடு பார்த்தீங்கன்னா ஒரு 2 அட்டம்ப்ட் ஊசி போட்டு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஆனால் நம்மளுக்கு அந்த விஷயம் கட்டாயமாக தெரிய போகிறதில்ல. அதனால தான் சந்தையில் வாங்கும் பொழுது சற்று கவனமாக வாங்கணும். நான் ஓரளவு நம்ம தெரிஞ்சவங்ககிட்ட அக்கம் பக்கம் எதுக்கு வாங்க சொல்கிறேன்னா, அந்த மாடு நம்ம பார்த்துருப்போம், சரி இந்த மாடு இவ்வளோ நாளாக அவங்கக்கிட்ட இருக்கு, இத்தனை கன்றுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஆனால் சந்தையில் வர ஒரு சில மாடுகள் மேக்சிமம் அதிகப்படியான விவசாயிகளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஒரு 2 கன்றுக்கு மேலே நம்ம வச்சிருந்து சென ஊசி போட்டு சென ஆகலைன்னா அடுத்த கன்று ஆட்டோமேட்டிக்காக பால் ஏறாதுன்றது ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அது மாதிரி தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா சரி இந்த மாடை மாற்றிடலாம், எப்படியும் ஒன்று செனை பண்ணி சேல் பண்ணிடலாம். ஏன்னா அவங்க வந்து முதலீட்டை பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த மெத்தடை யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம போய் அந்த மாட்டை வாங்கும் பொழுது நாம் கரெக்டாக தான் பாலை கறப்போம், சென ஊசி போட்டால் பிடிக்காது, கடைசியில் எத்தனை ஊசி போட்டாலும் பிடிக்காம நம்மளுக்கு மிகப்பெரிய நஷ்டத்தை. ஏன்னா மாடு என்பது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். அந்த முதலீட்டை பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட மாதிரியே எடுக்கணும். சென ஊசி போட்டு செனை பிடிக்கலன்னா கடைசியாக விற்கும் போது அந்த மாடு எவ்வளோக்கு போகும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு மாடு நீங்கள் 70,000 ரூபா இப்போ ஒன்றும் இல்லை, 1 லட்ச ரூபா மாடே கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. நல்லா வாங்கிட்டு வந்து நீங்கள் கறவையே கறக்குறீங்க, ஏதோ ஓரளவு கறக்குப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சென ஊசி போட்டு செனை பிடிக்கலன்னா அந்த மாட்டை விற்கும் போது வியாபாரி எவ்வளோக்கு வாங்குவார் தெரியுங்களா? ஒரு 20,000 ரூபாய்க்கு வாங்கிறதுக்கே ரொம்ப யோசிப்பாருங்க. இதுதான் இன்று உள்ள நிலவரம். அதனால முடிஞ்ச வரைக்கும் மாடுகள் சினை பிடிக்கிற விஷயத்துல ரொம்ப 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 கவனமா இருங்க, ஓகேங்களா? ஓகேங்க, அந்த பதிவில் பயனுள்ள தகவல்கள் இருந்திருக்கும். அப்படி இருந்ததா மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பார்ந்த உழவன். நன்றி, வணக்கம்.